அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தனது சொந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புனர்பூஷம் நட்சத்திரத்தில் குரு ராசியின் அதிபதியான குரு. எனவே 13ஆம் தேதி முதல் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இனிமேல் தான் மிகவும் சிறப்பான தரமான பல சம்பவங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழக்கூடிய குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், விசாகம் மற்றும் ஜென்மராசி நட்சத்திரமான புரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த நட்சத்திரங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் மிக முக்கியமாக இந்த வேளையில் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தின் இறுதி நட்சத்திரத்தும் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தின் உச்ச நட்சத்திரமாக கருதக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் விஷ்ணு அவதாரத்தில் ராமருக்குரிய நட்சத்திரமாக இந்த புனர்பூஷம் நட்சத்திரம் பார்க்கப்படுகிறது. எனவே புனர்பூஷம் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் பல அதிரடியான முன்னேற்றத்திற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பல அதிரடியான வாய்ப்புகள் இந்த வேளையில் உண்டு. அது மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்றவை விலகக்கூடிய வகையில் நவ கிரக நிலைகளின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு அஷ்டம பாதிப்புகள், தடைகள், தோஷங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். எனவே பல்வேறு வகையான தடைதாமதங்கள் விலகுவதால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக திருமணம், புத்திரபாகியம் போன்ற பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் தொழில் வியாபார ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதோடு பொன் பொருள் சேர்க்கைக்கான முதன்மையான யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. வீண் விரய செலவுகளை விளக்கக்கூடிய வகையில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் பார்ப்பதால் திருமணம், புத்திரபாகியம் போன்ற சுப விரயங்கள் அதிகரிப்பதோடு பெயல் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குறிப்பாக இந்த வேளையில் அவர் சுகஸ்தானமாகிய 4இல் இருப்பதால் வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் இனிமேல் தான் சிறப்பான தரமான பல சம்பவங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூஷத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு உலகளாவிய சிந்தனை என்பது அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சவால் நிறைந்த பணிகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். நம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் செயல்படுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் இந்த தருணத்தில் கற்றறிவதால் உங்களுடைய திறன் உறுதியாகவே மேம்படும். சவால் நிறைந்த பணிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம் என்று பல பணிகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெயர் புகழ் அதிகரிப்பதோடு உங்களுடைய வாழ்வில் மீனராசிக்காரர்கள் மீள முடியாத பிரச்சனை, என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு என்பதே இல்லை என்று எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் நாதரின் அருளால் உறுதியாகவே மீள முடியாத பிரச்சனை என்று இருந்தாலும் அவற்றிலிருந்து மீண்டு வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தில் பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை, வணிகத்துறை மற்றும் வியாபாரிகளுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலையாக அமைய போகிறது. கடின உழைப்பை வெளிப்படுத்தியும் அதற்கான பலனை சந்திக்க முடியவில்லை என்று ஆதங்கத்துடன் இருந்த மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே சிறப்பான தரமான பல சம்பவங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நிதிநிலையை சீர் செய்து கொள்ளக்கூடிய வகையிலும் நிதிநிலையை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அடுத்தடுத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது நிலுவையில் கிடந்த பல பணிகளை வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வேலையாகவும் சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் அமைகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இந்த தருணத்தில் விலகி இல்வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காதல் வாழ்க்கை எப்படி இனிமையாக அமைகிறதோ அதே போன்று திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையக்கூடிய சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் தீர்வுக்குள்ளாகும். சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டக்காரனுடன் சமாதானமாக செல்வது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய கடினமான சூழல், சிக்கல், சிரமம், பிரச்சனை என்று இருந்தாலும் அவற்றில் நேர்மையாகவும் அதே சமயம் பொய் சொல்லாமல் ஒழுக்கத்துடன் செயல்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் சிறப்பான தரமான பல சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நன்மதிப்பை உயர்த்துவதோடு மரியாதையை உயர்த்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாக்கு வலுப்பெறக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஆசானாக இருக்கக்கூடிய குரு பகவான். அது மட்டுமல்லாது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் கல்வி மற்றும் ஞானம் போன்றவற்றை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் கல்வி ஞானம் வலுப்பெறும். இந்த தருணத்தில் அனுபவ அறிவும் மேம்படும். பட்டறிவு எழுத்தறிவு என்று சொல்லக்கூடிய இரண்டு அறிவிற்குமான ஆற்றலை அதிகரிக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல பணிகளை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதோடு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அதிகாரத்தை பயன்படுத்தாமல் அன்பால் பல காரியங்களை சாதனை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. ஆன்மீக சிந்தனை அதிகரித்தக்கூடிய இந்த தருணத்தில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கிறது. அரசு வேலை அல்லது தனியார் துறையில் பணியாற்றினாலும் உயர்ந்த இடத்தை நோக்கி இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளை தனது சொந்த நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்கிறார். எதிரிகளை கூட கண்ணியமாக நடத்தக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகளால் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை விரைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் வியாழக்கிழமை மதியம் 2 மணிக்குள் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்ப்பதற்குள் ஏதாவது சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். இனிமேல் தான் மிக சிறப்பான தரமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் நாதரின் அமைப்பால் பல நல்ல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.